தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. செய்யார்லேருந்து நமக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து ஜல்லி ரோட்டில் தாங்க, பஞ்சாயத்து பொது வழி பாதையில் தான் அமைஞ்சிருக்குது. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 150 அடி வருதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 25,000 ரூபா சொல்கிறாருங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பிற்கு பொருத்தமான இடமா இருக்கும். இதில் கிணறு இபி சர்வீஸ் மட்டும் எதுவுமே இல்லைங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி கம்பம் மட்டும்தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இதில் ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பிற்கு பொருத்தமான இடமா இருக்கும். நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் ஒரு 30 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு பொருத்தமான இடம். ஒரு சென்டின் விலை 85,000ங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாங்க. விலை விவரங்களை குறித்து பேசணுன்னா தாராளமாக பேசிக்கலாம். 85 சென்ட்டுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.